மீண்டும் தொடரலாம். இது கேள்வி நேரம். பாஜகவில் உட்கட்சி பூசல் வலுத்துக் கொண்டிருக்கிறதா அல்லது மிஸ்டர் கிளீன் என்ற சொல்லுகிறோமே அது போன்ற மனிதர்கள் அங்கே அதிகரித்துக் கொண்டிருக்கிறார்களா? நான் அதிகரித்துக் கொண்டிருக்கிறார் என்பது பிரதமர் மோடி, கீர்த்தி ஆசாத் உள்ளிட்டவர்களை அவ்வாறு எடுத்துக்கொள்ள முடியுமா என்பது போன்ற கேள்விகள் வருகின்றன. திரு ஆதவன், இந்த இடத்துல தான் நான் திருப்பி தொடர விரும்புகிறேன். கீர்த்தி ஆசாத்தினுடைய வார்த்தைகளில் உங்களுக்கு நம்பகத்தன்மை இல்லை அப்படின்னு எடுத்துக்கிட்டா, குறைந்தபட்சம் அவர் என்னிடம் சில ஆதாரங்கள் இருக்கின்றன அப்படிங்கிறாரு. அதற்கான விஷயங்கள் இது எந்த இடத்துலையும் அருண்ஜேட்லி மறுக்கல. 24 கோடி ரூபாய்க்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டு 114 கோடி ரூபாய் செலவிடப்பட்டது அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்களை அவங்க கொடுக்குறாங்க. இதை எந்த இடத்துலையும் மறுக்கல. 90 கோடி ரூபாய் அதிகமாக இருக்கிறதுங்கிறதையும் மறுக்கல. 10 பாக்ஸுகள் அங்கே அந்த அறைகள் கட்டப்பட்டு அது தனியார் நிறுவனங்களுக்கு, பெரு நிறுவனங்களுக்கு விற்கப்பட்டிருக்கிறது.
ஒரே நிறுவனத்துக்கு
அது 5 கோடி ரூபாய்க்கு கொடுக்கப்பட்டது, 50 கோடி ரூபாய்க்கு வெளியில் விற்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறாரு ஹிதாயத்துல்லா. இந்த மாதிரியான விஷயங்களை நான் ஆதாரப்பூர்வமாக எதிர்கொள்ள தயாராகிறேன் சட்ட ரீதியாக என்று சொல்வதில் என்ன தயக்கம்? கீர்த்தி ஆசாத் நாடாளுமன்றத்திலேயே பேசுகிறார். ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் SIT அமைங்க, அமைச்சு இது தொடர்பாக விசாரணை நடத்துங்கன்னு சொல்றாரு. அதற்கும் தயாராக இல்லைன்னு சொன்னால் என்னுடைய கேள்வி, சுஷ்மா ஸ்வராஜ் மீது ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது லலித் மோடி விவகாரத்தில், அதிலும் விசாரணை கிடையாது. இப்பொழுது அருண்ஜேட்லி மீதான ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது, இதிலும் விசாரணை கிடையாது என்று சொன்னால் என்ன மாதிரியான குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டாலும் நாங்கள் மறுக்க மட்டுமே செய்வோம் என்று சொல்வது ஊழல் தொடர்பான விவகாரத்தில் பாஜக ஒருதலை பட்சமாக செயல்படுகிறது என்ற கீர்த்தி ஆசாத்தின் குற்றச்சாட்டை உண்மையாக்காதா?
இல்லை, நிச்சயமா கிடையாது. கீர்த்தி ஆசாத் அவர்கள் கூறுகின்ற அந்த குற்றச்சாட்டை உண்மையா பொய்யா நாங்கள் விசாரணைக்கு உள்ள போறதுக்கு முன்னாடி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எந்த பிளாட்ஃபார்மில் அட்ரஸ் பண்றாரு ரொம்ப முக்கியமானது. ஏன்னா கட்சியில் ஒரு பொறுப்பில் இருக்காரு, பாராளுமன்ற உறுப்பினராக இருக்காரு. அப்படிப்பட்டவர் கட்சியின் தலைமை கட்டுப்பட்டவர். கட்சி தலைமையிடம் அவர் வந்து அவர் புகாரை கொடுத்துருக்கணும். அப்படி இல்லை என்றால் எங்களது தேசிய அமைப்பு பொதுச்செயலர் ராம்லால் அவர்கள் இவரை அழைத்து பேசியிருக்கின்றார். இது போன்ற விஷயங்களை நீங்க புகாரா நான் எங்ககிட்ட கொடுங்க, கட்சியில கொடுங்க, முறையான பிளாட்ஃபார்ம் வச்சு நம்ம வந்து விசாரிப்போம்னு சொல்லியிருக்காரு. அதையும் தாண்டி சொல்லியிருக்காரு, இது மாதிரி எதிர்கட்சி கூட சேர்ந்துட்டு நீங்க வந்து வெறும் ஒரு சத்தம் போடுற மாதிரி ஆயிடக்கூடாது, புகாரை வந்து முறையா எழுதி கொடுக்க சொல்றாரு. இதையெல்லாம் தாண்டி அவர் காங்கிரசுடன் கைகோர்த்து கொண்டு, ஆம் ஆத்மியுடன் கைகோர்த்து கொண்டு இதை ஒரு பிரச்சனையாக்கி ஏதோ ஒரு விளம்பரம் தேடி அவர் ஒரு சமீபத்தில் ஒரு செய்தி வந்து காங்கிரஸ் சேர்ந்துக்கான முயற்சி எடுத்துட்டு
சரி, நான் அப்படியே சரி
இல்ல,
இருக்காரு
நான் அப்படி எடுத்துக்கிட்டா
கீர்த்தி ஆசாத்துக்கு
சொல்லி அது மாதிரி ஏதோ ஒரு
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், வர
விளம்பரம் தேட வேண்டிய நிலைமையில கீர்த்தி ஆசாத் கிடையாது.
உள்நோக்கத்தோட செய்கின்ற விஷயங்களுக்கு அதைத்தான் நான் பேச தரேன்.
திரு ஆதவன், சரி
நான் என்ன சொல்றேன், புகாரில் உண்மை இருக்கும் என்றால், இல்ல ஒரு நிமிஷம், புகாரில் உண்மை இருக்கும் என்றால் தாராளமாக விசாரணைக்கு, எந்த வகையான விசாரணைக்கும் உட்பட தயாராக இருக்கின்றேன்.
சரி, நான் இல்ல அதுக்கு அது தொடர்பான கேள்வி தான். நான் உங்களுக்காக நேரம் தான் தரேன், நான் உங்களுக்காக நேரம் தான் தரேன். கீர்த்தி ஆசாத்தின் குற்றச்சாட்டில் இல்ல, கீர்த்தி ஆசாத் குற்றச்சாட்டு சொன்னதில் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அது தொடர்பாக விசாரிக்க நாங்கள் தயாராகத்தான் இருக்கிறோம்.
இல்ல நீங்களே சொன்ன மாதிரி ஜுடிஷியரி எங்க வருது? டெல்லி.
ஆனால் அவர் எந்த பிளாட்ஃபார்ம்ல வச்சாருங்கிறது தான் சிக்கல். எங்களுக்கு என்று ஒரு ஒழுங்கு நடவடிக்கை குழு இருக்கிறது, அங்கே வைத்திருக்கலாம். ஊடகத்தில் சொன்னதுதான் தவறு, அதற்காக நடவடிக்கை எடுக்கப்பட்டதுன்னு சொன்னா ரைட், ஓகே ஓகே, வரவேற்கலாம்.
கண்டிப்பா
சரி, கீர்த்தி ஆசாத் அதை முறையாக செய்யவில்லை, அதற்காக கீர்த்தி ஆசாத் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு விட்டது.
உண்மை அதுதான், உண்மை அதுதான்.
அந்த குற்றச்சாட்டு இல்ல, அடுத்தது அந்த குற்றச்சாட்டில் உண்மை இருக்கிறதா இல்லையா என்பதை ஆராய்வதற்கு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது?
கண்டிப்பா
அதெல்லாம் எடுக்க மாட்டாங்க. இந்த கேள்வியெல்லாம் வந்து அவங்க பதில் சொல்ல மாட்டாங்க.
இல்ல, நீங்களே பேசிட்டு இருந்தீங்க. டெல்லி அரசாங்கத்துடைய ஜுடிஷியரியில் வருதுன்னு நீங்க தான் சொல்றீங்க.
ம்
டெல்லி அரசாங்கம் விசாரணை நடத்திட்டு இருக்கு நீங்களே சொல்லிட்டு இருக்கீங்க.
இல்ல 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 இல்ல
அவங்க விசாரணை நடத்தட்டும், உண்மையை கண்டுபிடிக்கட்டும். ஏதாவது தவறுகள் இருக்கும் என்றால், ஒருவேளை அருண்ஜேட்லி மீது குற்றம் இருக்கும் என்றாலும் நீங்கள் எடுக்கின்ற
அதுக்கு நான் ஒத்துழைக்கிறேன்னு ஒரு வார்த்தை அருண்
இல்ல இல்ல,
நடவடிக்கை எதையும் பாஜக தடுக்காது.
ஜேட்லி வரல.
ம்
இதை விட வேற செய்ய முடியும்?
இந்த நிமிஷம் வரையும் அதற்கு நான் ஒத்துழைக்கிறேன்னு அருண் ஜேட்லி
ஒருவேளை அது உண்மையாக இருக்கும் என்றாலும் கூட
அதாவது
இருந்து ஒரு வார்த்தை வரல.
பாஜக நிச்சயம். நாங்க ஒன்றும் காங்கிரஸ் கட்சி கிடையாது, நாங்க ஒன்றும் ஆம் ஆத்மி கிடையாது.
இல்ல திரு திரு திரு
ஆமா ஆமா, நீ கண்டிப்பா கிடையாது.
இரட்டை நிலைப்பாடு எடுக்கிறது.
திரு
நீங்க ஆம்
குற்றம் செய்தவர்கள் யாராக
திரு திரு
ஆத்மி கண்டிப்பா கிடையாது.
இருந்தாலும் நிச்சயமா
திரு ஆதவன்
அது இப்போ வெட்ட
தண்டிப்போம்.
திரு ஆதவன்
ஆம்
வெளிச்சத்துக்கு வந்தாச்சு. இப்போ
திரு ஆதவன்
ஆத்மி மாதிரி வெறும் பேச்சு மட்டும்,
கண்டிப்பாக நீங்க ஆம் ஆத்மி கிடையாது, நாங்க ஒத்துக்கொள்ள மாட்டோம் நாங்க
நீங்க திரு ஆதவன் ஆம் ஆத்மி இல்ல இல்ல திரு ஆதவன் திரு ஆதவன்
வெறும் பேச்சு மட்டும் பேசுவீங்க நீங்க. ஆனா ஒரு குற்றம் செய்தவரின் மீது ஒரு புகார் வருகின்றது, விசாரணைக்கு சிபிஐ செல்கின்ற போது அதை தடுக்கின்ற வகையில் செயல்பட்ட அரவிந்த் கெஜ்ரிவால்.
திரு ரைட் திரு ஆதவன் ஆம் ஆத்மி மாதிரியோ காங்கிரஸ் மாதிரியோ இருக்க வேண்டாம், ஆம் ஆத்மி மாதிரியோ காங்கிரஸ் மாதிரியோ இருக்க வேண்டாம், ஏன் அத்வானி மாதிரி இருக்கக்கூடாது என்று மோடி
அது மாதிரி கிடையாது இது.
கண்டிப்பாக.
கேட்டிருக்கிறார். அத்வானி ஒரு வழிகாட்டியாக இருக்கிறாரே. இந்த விவகாரம் ஏற்கனவே சுஷ்மா சுவராஜ் விவகாரத்திலும் வெளிப்பட்டது. அத்வானி செய்தது போல பதவி விலகிவிட்டு சட்டப்பூர்வமாக இந்த வழக்கை சந்திக்க வேண்டும். காரணம், ஏதாவது ஒரு இடத்தில் தன்னுடைய பதவியை துஷ்பிரயோகம் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்ற சந்தேகம் ஏற்பட்டு விடக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டது.
இல்ல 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 இல்ல, பதவி விலகி விட்டு நீங்க உங்க நோக்கமே தான் பதவி இல்ல, நிச்சயமாக அவர் குற்றமற்றவர் என்று நிரூபிப்பார்.
இல்ல இல்ல, அதான்
இல்ல எனக்கு புரியல.
பதவி விலகிட்டு இருப்பீங்க.
இல்ல இல்ல,
ஆராசா பதவி விலக வேண்டும் என்று
பதவி விலகி விட்டு உங்க
ஆமா
வலியுறுத்தப்பட்டது.
நோக்கமே தான்.
இல்ல திரு ஆதவன்,
காங்கிரஸ் கட்சிக்காரர்கள்
ஏங்க, பாரத பிரதமரே
ஆராசா பதவி
விலகி விட்டு
சொல்றாருங்க, பாரத
விலகித்தான் வழக்கை சந்தித்தார்.
செய்கின்ற சதி திட்டமே தான்.
இல்ல
பிரதமரே சொல்றாரு.
அமைச்சர்கள்
ஆராசா பதவி
அதாவது
இருக்கின்ற அத்தனை அமைச்சர்கள் மீது புகாரை கூறிட்டாங்கன்னா
விலகித்தான் வழக்கை சந்தித்தார். சரி, நான் வரேன்.
இல்ல இல்ல, திக்விஜய் ஒரே ஒரே ஒரே
எல்லா மந்திரியும் ரிசைன்
பாருங்க,
நிமிஷம்,
பண்ணிட்டாங்கன்னா
காங்கிரஸ் பத்தி
ஒரே ஒரு நிமிஷம், ஒரு
One by one by
சொல்லியிருக்காரு,
யார்
நிமிஷம், ஒரு நிமிஷம்.
one by one by one
அரசாங்கத்தை நடத்துவது?
திக்விஜய்
one by
Congress பத்தி சொல்லியிருக்காரு.
சிங்
one by one one by ஹிதாயத்துல்லா கேட்டு வரேன்.
ஒரு மந்திரி விடுறாங்களா? எல்லா மந்திரி மீது குற்றச்சாட்டு சொல்லிட்டு இருக்கீங்க.
ஹிதாயத்துல்லாட்ட கேட்டு நான் ராஜேஸ்வரன் உங்கள்கிட்ட வரேன்.
பொய்யான
காங்கிரஸை பற்றி சொன்னார்
சொல்லுங்க.
குற்றச்சாட்டு நிரூபிக்க முடியாத குற்றச்சாட்டுகள் நீங்க நிரூபிச்சு ராஜினாமா தயார் சொன்னாங்க.
இல்லையா, ஒரே ஒரு நிமிஷம்.
அது கூட நீங்க என்ன நடவடிக்கை எடுங்க.
அதாவது
ஆனா இருக்கின்ற அத்தனை அமைச்சர் மீது குற்றச்சாட்டு கூறிவிட்டு அவர் எல்லாம் ராஜினாமா பண்ண யார் அரசாங்கத்தை
ஹிதாயத்துல்லா ஹிதாயத்துல்லா
ரொம்ப ரொம்ப சிம்பிள்.
நடத்துறது?
என்ன கேட்கிறாரு ஆதவன் அவர்களே, நீங்களும் கேளுங்க. காங்கிரஸை பற்றி நீங்க சொல்றீங்க. எங்களுடைய ஆட்சி காலத்துல பல முறை பதவி விலகினார்கள். உங்க அத்வானி என்ன சொன்னாரு? வியாபம் ஊழலும் அதே போன்று சுஷ்மா ஊழலும் வசந்தராஜா ஊழலும் வரும்பொழுது நான் பதவி விலகி நிரூபித்தேன், அது போன்று நிரூபியுங்கள்னு உங்களை பார்த்து தான் சொன்னாரு. ஆனால் இன்றைக்கு வரை அதை மோடி திரும்பவும் ஞாபகமா சொல்றாரு, அத்வானி மாதிரி விலகணும். இப்ப பிரச்சனை என்னன்னு சொன்னா, இந்த விஷயத்தை பொறுத்தவரை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் மற்ற கட்சிகளை எதிர்கட்சிகளை விலக சொன்னீங்க. இன்னைக்கு என்ன ஆச்சு நீங்க சொன்னது? இப்ப கடந்த வருஷம் இதே நாள்ல கிறிஸ்துமஸ் விழாவோ காந்தியுடைய விழாவோ இல்லாம பண்ணீங்க. இன்னைக்கு பாருங்க, ஒரு வருஷத்துக்குள்ள நீங்க செய்த செயல் பூமராங் மாதிரி உங்க மேலே வந்துருச்சு. நான் ஏன் சொல்றேன்னா, கிறிஸ்தவர்கள் வணங்கக்கூடிய
அண்ணா அண்ணா சம்பந்தம் இல்லாம எதுக்குன்னு
இல்ல இல்ல
கடவுளும்
அதுக்கெல்லாம் போயிட்டு இருக்கீங்க?
ஹிதாயத்துல்லா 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 இல்ல இல்ல இங்க இங்க இங்க
இந்துக்கள் வணங்கக்கூடிய கடவுளும் தாத்ரியில இருந்த அந்த முதியவர் இருந்த கடவுளும் ஒண்ணு, ஏகம் சத்துன்னு வேதங்கள் சொல்லுது.
இல்ல,
ஹிதாயத்துல்லா இங்க இல்ல
அப்ப
சம்பந்தம் இல்லாம திசை
ஹிதாயத்துல்லா நீங்க
நீங்க செய்த வேலைகள் என்ன?
திருப்புறீங்க, திசை திருப்புறீங்க, திசை.
இந்த சப்ஜெக்ட்ல பேசுங்க.
இதைத்தான் சொல்றேன்.
ஹிதாயத்துல்லா இந்த சப்ஜெக்ட்ல பேசுங்க.
எல்லா விசாரணைக்கும் உட்பட
இப்ப
நான் திருப்பி வரேன், திருப்பி வரேன்.
நாங்கள் தயார்.
ராஜ் ஒரு நிமிஷம்
அத்வானி
நீங்க தண்டனையை நிரூபித்து
வரேன்.
சொல்லக்கூடிய
என்றால்
திரு
அவரை
நிச்சயமாக என்ன தண்டனையை ஏற்றுக்கொள்வதற்கு
ஹிதாயத்துல்லா, நான் திருப்பி வரேன்.
அத்வானி சொன்னார், நாங்க சொல்லல.
பாஜக தயாராக இருக்கின்றது.
Thiru Hidayatullah, please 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 listen.
இன்னைக்கு Jethmalani பாஜகவுடைய பவுண்டர்ல ஒருத்தர், அவர் என்ன சொல்றாரு?
அதை சொல்லிட்டேன்.
சுப்பிரமணிய சாமி ஊழலை வெளிக்கொண்டவர் என்ன சொல்றாரு? இவர் நியாயமானவர், கீர்த்தி ஆசாத், கீர்த்தி ஆசாத் நேசமன் சொல்றாரு.
எஸ் எஸ், நம்ம அதை பேசிட்டோம் ஹிதாயத்துல்லா, நான் வரேன் திருப்பி. திரு ராஜசேகர், ஒரே ஒரு கேள்விதான்.
இல்ல இல்ல
இன்னைக்கு சொல்லல
இது உட்கட்சி
இல்ல, எனக்கு
கீர்த்தி ஆசாத், இன்னைக்கு சொல்லல, 3-4 வருஷத்துக்கு முன்னாலே சொல்லியிருக்காரு.
ஒன் பை ஒன்னா போனா எல்லாருக்கும் புரியும். ஹிதாயத்துல்லா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, கோஆபரேட் பண்ணுங்க. ஒன் பை ஒன்னா போனா எல்லாருக்கும் புரியும் நினைக்கிறேன். I think இது உட்கட்சி பூசல் என்று எடுத்துக்கொண்டால், ஏன் இதற்கு முன்பும் இதே மாதிரி முரளி மனோகர் ஜோஷி, அத்வானி உள்ளிட்டவர்கள் கூடி ஆலோசனை நடத்தினார்கள். அது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. இன்றைக்கு இது தொடர்பாக மீண்டும் அவர்கள் ஆலோசனை நடத்தக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. பாஜகவில் மோடி தன்னை தவிர வேறு எந்த பிம்பமும் இருக்கக்கூடாது என்ற முடிவிற்கு வந்திருக்கிறார் என்ற அரசியல் விமர்சகர்களின் குற்றச்சாட்டுகளுக்கு வலு சேர்க்கக்கூடியதாக இது எடுத்துக்கொள்ளலாமா? இது போன்ற நடவடிக்கைகளுக்கு பின்னால் ஆம் ஆத்மி காங்கிரஸை தாண்டி பாஜகவினுடைய உட்கட்சி பூசல் இருக்கிறது அப்படிங்கிற வாதத்தில் எந்த அளவிற்கு உண்மை இருக்கிறதா நினைக்கிறீங்க?
இல்லை, முதலாவதாக இந்த சம்பவத்தை நீங்கள் வந்து ஒரு 2 ஆண்டு கால பாஜக ஆட்சியை ஒப்பிட்டு பார்க்க வேண்டும்.
இல்லை இல்லை, நான் ஒரு புகார் அந்த மீடியா மேல சொல்ல விரும்புகிறேன்.
எப்படி என்றால், இருங்க இருங்க இருங்க
ஏன்னா நீங்க விஷயத்தையே திசை திருப்பி விட்டுட்டு உண்மையான மெயின் கோர் இஷ்யூவே நீங்க மறந்துட்டீங்க.
இல்ல, ரெண்டு விஷயம், ரெண்டு ரெண்டு
டெல்லி முதலமைச்சருடைய செக்ரட்டரி அலுவலகத்தில் சிபிஐ ரெய்டு போகுது.
இருங்க ஆதவன், நான் பேசுறேன் சார், நான் இருங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அந்த சிபிஐ ரெய்டையே மறைச்சிட்டீங்க. அதை நீங்க இந்த விஷயத்தை எடுப்பதற்கு காரணம் அவரு கீர்த்தி ஆசாத்தை பேச வைப்பதற்கு காரணமே இந்த டெல்லியில் நடந்த சிபிஐ மறைப்பதற்கான சதித்திட்டம்.
திரு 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 ஆதவன் ஒரு நிமிஷம். திரு திரு ஆதவன் ஒரு நிமிஷம், அவர் முடிச்சிட்டோம், அவர் முடிச்சிட்டோம், அவர் முடிச்சிட்டோம். சரி, எஸ், அப்சல்யூட்லி அப்சல்யூட்லி.
அதுக்கு மீடியாக்களை நீங்க ஒத்துழைச்சிட்டு இருக்கீங்க.
ஆமா ஆதவன், இல்ல ஒரு ஐயா ப்ளீஸ் ஐயா, இல்ல அவர் எனக்கு மீடியாக்கு கேள்வி வச்சிருக்காரு ஐயா, நான் சொல்லிடுறேன் ஐயா.
ஏன் நீங்க பீகார் தோல்வியை மறைக்கணும்னு சொல்லக்கூடாதா?
உண்மைதான் ஆதவன், கடந்த வாரம் நாங்கள் மறந்து போய் தெரியாதனமா அந்த நம்முடைய டெல்லி தலைமை முதன்மைச் செயலாளர் அலுவலகத்தில் நடைபெற்ற அந்த சிபிஐ விசாரணையில் அந்த சிபிஐ சோதனை குறித்து நம்ம இங்கே விவாதித்தோம். என்னுடைய ஞாபகம் மறதி அதை நான் உங்களுக்கு நினைவூட்ட மறந்து விட்டேன். இதே அரங்கில் நம்முடைய சிபிஐ முன்னாள் அதிகாரி ரகோத்தமன் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்ட விவாதம் முழுக்க முழுக்க டெல்லியில் நடைபெற்ற சோதனையை மையப்படுத்தி ஒரு விவாதம்
ரகோத்தமன்,
கரெக்ட் சார்.
நடைபெற்றது.
இல்ல இல்ல, கரெக்ட் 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 கரெக்ட்.
இன்றைய நான் மீண்டும் வரேன், மீண்டும் வரேன், மீண்டும் வரேன், மீண்டும் வரேன்.
நான் என்ன சொல்றேன், நரேந்திர மோடி அவர்கள் ஒரு நாய் மீது காரை ஏற்றிக்கொண்டால் நாங்கள் வருத்தப்படுவோம் சொன்னாரு.
ஒரே ஒரு நிமிடம், ஒரே ஒரு நிமிடம், ஒரே ஒரு நிமிடம், ஒரே ஒரு நிமிடம். இல்ல, நீங்களும் சப்ஜெக்ட் டைவர்ட் பண்றீங்க, நீங்களும் சப்ஜெக்ட் டைவர்ட் பண்றீங்க.
அதை எவ்வளவு பெரிய இஷ்யூ ஆக்கணீங்க, எவ்வளவு பெரிய இஷ்யூ ஆக்கணீங்க. அதே மாதிரி என்கே சிங் அவர்கள் நாய் செத்தாங்க வருத்தப்படுவோம் அப்படின்னு சொன்னாரு.
திரு ஆதவன், திரு ஆதவன், திரு ஆதவன், திரு ஆதவன், திரு ஆதவன், ஒரு நிமிஷம்.
அதுக்கு எவ்வளவு பெரிய இஷ்யூ ஆக்கணீங்க.
திரு ஆதவன், திரு ஆதவன், ஒரு நிமிஷம்.
இப்படிப்பட்ட நீங்கள் ஒரு நாட்டின் பிரதமரை ஒரு முதலமைச்சர் மிக தரக்குறைவாக
நீங்க டைவர்ட் பண்றீங்க ஆதவன், நீங்க டைவர்ட் பண்றீங்க ஆதவன், நீங்க டைவர்ட் பண்றீங்க ஆதவன். Subject please please. Thiru Aadhavan,
விமர்சனம் செய்கிறார். இதை பற்றி பேசுவதற்கு
இல்ல
உங்க
I never
இல்ல
ஏன் உங்க மீடியா
நீதிபதி
expect this from you.
வாய்
இல்ல
துபாய் பேசலையா?
திறக்கல?
Please ஒரு நிமிஷம், ஒன் பை ஒன்.
இல்ல
திரு ஆதவன்,
இல்ல, நான் டைவர்ட் பண்ணல சார்.
உங்களுடைய சிவசேனா
விமர்சனங்களே
ஒரு
இல்ல
அவங்களால எடுத்துக்கவே
ராமசேனா
எனக்கு இது என்ன மாதிரியான
முடியாதுங்க.
ஒரு மாநில முதலமைச்சர் ஒரு தேசத்தின் பிரதமரை பார்த்து மிக
அரசியல்னு புரியல. திரு ஆதவன் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. திரு ஆதவன் கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க.
இல்ல
கேவலமான வார்த்தைகளை
ஆதவன்,
விமர்சனங்களை அவங்க எடுத்துக்க மாட்டாங்க அவங்க.
பயன்படுத்தி
நீங்க பேசணும்னா பேசி முடிச்சிருங்க, நான் அதுக்கப்புறம் வாதத்துக்குள்ள வரேன். 5 ஆண்டுகள் காங்கிரஸ் ஆட்சியில் ஊடகங்கள் இல்லாமல் 2G விவகாரமும் 2G வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட பிரச்சனைகளும் ஊடகங்களில் விவாதிக்கப்பட்டு தான் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்பட்டன.
சொல்லு சொல்லு.
காமன்வெல்த் முறைகேடு ஊடகங்களில் விவாதிக்கப்பட்டு தான் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்பட்டன. சொத்து குவிப்பு வழக்கு ஊடகங்களில் விசாரிக்கப்பட்டு விவாதிக்கப்பட்டு தான் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்பட்டன. எல்லா கட்சியினருமே என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால், தங்கள் மீது சுமத்தப்படுகின்ற ஊழல் குற்றச்சாட்டுகளை விவாதித்தால் அது ஒருதலை பட்சம் என்ற வாதத்தை காங்கிரசும் கடந்த காலங்களில் வைத்தது, இப்பொழுது பாஜகவும் வைத்துக் கொண்டிருக்கிறது. இது சரியல்ல திரு ஆதவன்.
இல்ல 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 இல்ல, நான் நான் கேட்கறது இல்லை, ஊழல் பற்றிய விசாரணைக்கு நாங்கள் தயார், ஊழல் பற்றிய விசாரணைக்கு நான் தயார்.
இல்ல, இன்றைய விவாதத்துல நான் வந்து இல்ல இல்ல நான் முடிச்சிடறேன் திரு ஆதவன், நான் முடிச்சிடறேன் திரு, ஒரு நிமிஷம் திரு ஆதவன், இல்ல திரு ஆதவன் ஒரு நிமிஷம், இல்ல திரு ஆதவன் ஒரு நிமிஷம், நான் முடிச்சிடறேன்.
ஆனால்
Let me complete. உங்களை அழைக்கின்ற பொழுதும் இங்கே இருக்கக்கூடிய மூன்று ஆளுமைகளை அழைக்கின்ற பொழுதும் அதைத்தான் சொன்னோம். கீர்த்தி ஆசாத்தின் இடைநீக்கத்திற்கு காரணம் என்ன? உட்கட்சி பூசலா என்பதுதான் இன்றைய எங்களுடைய முகநூலில் தலைப்பாக இருந்தது. இங்கே காட்டப்பட்ட திரையில் காட்டப்பட்டதில் தலைப்பாக இருந்தது. அதனால எந்த இடத்துலையும் சப்ஜெக்ட்ல இருந்து நம்ம டைவர்ட் ஆகல. நேரத்தை கடத்த வேண்டாம். நான் மிக விரைவாக தலைப்புக்குள்ள போகணும்னு நினைக்கிறேன். தயவு செய்து ஒருவருக்கு ஒருவர் குறுக்கிடாமல் இருந்தீங்கன்னா நம்ம விவாதத்துக்குள்ள போகலாம். நான் ஒரு சின்ன பிரேக்கு அப்புறம் வரேன். தயவு செய்து உங்களுக்கான நேரம் இதில் செலவிடப்பட்டு விட்டது திரு ராஜசேகர். ஒரு சின்ன பிரேக்கு அப்புறம் தொடரலாம். ஊழல் குற்றச்சாட்டுகளில் ஒருதலை பட்சமாக செயல்படுகிறது பாஜக என்பதே கீர்த்தி ஆசாத்தின் குற்றச்சாட்டாக இருக்கிறது. எல்லா கட்சிகளுமே தங்கள் மீது சுமத்தப்படுகின்ற குற்றச்சாட்டுகளை, ஊழல் குற்றச்சாட்டுகளை மறுக்கத்தான் செய்கிறார்கள், நிரபராதி என்றுதான் வாதிடுகிறார்கள். ஆனால் இந்த வாதத்தோடு அது நிறைவு பெற்றால் மட்டும் போதுமா? வழக்கை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கிறார்களா இல்லையா? இல்லை என்று சொன்னால் அதுவும் ஆட்சியில் அதிகாரத்தில் இருப்பவர்கள் மீது சுமத்தப்படக்கூடிய குற்றச்சாட்டுகளை அவர்கள் பதவி விலகாமல் எதிர்கொள்வது என்பது எந்த அளவிற்கு சரியான ஒரு விசாரணை நடத்துவதற்கு உறுதுணையாக இருக்கும்? அல்லது சொல்லப்படக்கூடிய குற்றச்சாட்டுகள் வெறும் அரசியல் காரணத்தோடு தான் சொல்லப்படுகின்றனவா? பேசலாம் சிறிய இடைவேளைக்கு பிறகு.